إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பிற்குரிய என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய நமது மார்க்க வகுப்பிலே உங்களை பாதுகாக்கும் 10 விடயங்கள், மனிதனுடைய மிகப்பெரிய எதிரியாக இருக்கக்கூடிய ஷைத்தானிலிருந்தும் அவனுடைய சூழ்ச்சிகளில் இருந்தும் அவனது தீங்குகளிலிருந்தும் உங்களை காக்கக்கூடிய 10 விடயங்கள் இந்த வகுப்பினூடாக நாம் அறிந்து கொள்ளப் போகின்றோம். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் தனது திருமறையின் ஊடாக வழிகாட்டக்கூடிய விடயங்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாவினூடாக வழிகாட்டப்படுகின்ற விடயங்கள் இந்த தலைப்பினூடாக நாம் ஆராய்வோம். என் அருமை சகோதரர்களே, இதில் முதலாவது விடயமாக மனித உள்ளங்களைத்தான் ஷைத்தான் ஆக்கிரமிக்கிறான். மனித உள்ளங்களைத்தான் ஷைத்தான் ஆக்கிரமிக்கிறான். எனவே தீய எண்ணங்கள், தவறான சிந்தனைகள், பாவங்களின் பக்கம் தூண்டுதல்கள் வருகின்ற போது நாம் அனைவரும் முதலாவதாக ஷைத்தானை நாம் எதிர்கொள்ள வேண்டிய ஆயுதம்தான் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று நாம் உடனே சொல்வது. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஷைத்தானுக்கு நாம் இடமளித்து விட்டோமாக இருந்தால் அதை நமக்கு கூற முடியாமல் போய்விடும். எனவே உடனே தீய எண்ணங்கள், தவறான எண்ணங்கள் வருகின்ற போது அல்லாஹ் அல் குர்ஆனிலே நமக்கு எப்படி கட்டளை பிறப்பிக்கிறான் என்றால், வைம்மா யன்ஸகன்னக மினஷ் ஷைத்தானி நஸ்குன் ஃபஸ்தஇஸ் பில்லாஹ் இன்னஹு ஹுவஸ் ஸமீஉல் அலீம். எனவே இவ்வாறான ஷைத்தான் புறத்திலிருந்து தீண்டுதல்கள் வருகின்ற போது உடனே நாம் அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்றோ, அல்லது அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்றோ, அல்லது அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் மின் ஹம்ஸிஹி வ நஃபஹிஹி வ நஃபஸிஹி இவ்வாறான வார்த்தைகளை கொண்டோ நாம் என்ன செய்ய வேண்டும்? உடனே அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேட வேண்டும். எனவே இது முதல் ஆயுதமாக இருந்து கொண்டிருக்கிறது. நம்மை நாம் நமது மிகப்பெரிய எதிரியான ஷைத்தானிலிருந்து காத்துக்கொள்வதற்குரிய முதல் ஆயுதம். இரண்டாவது ஆயுதம் என் அருமையான சகோதரர்களே, நாம் சூரத்துல் ஃபலக், சூரத்துல் நாஸ் ஆகிய அத்தியாயங்களை நாம் ஓதிக்கொள்ளுதல். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் நமக்கு இதை கற்றுத்தருகிறான். 113, 114 ஆகிய அந்த அத்தியாயங்கள். அருமையான சகோதரர்களே, இந்த இரண்டு அத்தியாயங்கள் இதை நாம் ஓதிக்கொள்வது. குல் அஊது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் வ மின் ஷர்ரி காசிகின் இதா வகப் வ மின் ஷர்ரி நஃபாசாத்தி ஃபில் உகத் வ மின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத். வைகரையின் ரப்பிடம் அவன் படைத்தவற்றின் தீங்கிலிருந்தும், அதேபோன்று இரவு சூழ்ந்து கொள்ளும் போது ஏற்படுகின்ற அந்த தீங்கிலிருந்தும், முடிச்சுகளில் மீது ஊதக்கூடிய பெண்களின் தீங்குகளிலிருந்தும், பொறாமைக்காரன் பொறாமை கொள்ளும் போது ஏற்படும் தீங்கிலிருந்தும் நான் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று நாம் இந்த அத்தியாயத்தை ஓதுவது. அதே போன்று சூரத்து நாஸ் அத்தியாயம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ் மின் ஷர்ரில் வஸ்வாஸில் ஹன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் மினல் ஜின்னதி வன்னாஸ். இதில் மனிதர்களுடைய ரப்பிடம், மனிதர்களுடைய இறைவனிடம், மனிதர்களுடைய அரசனிடம் இவ்வாறு அல்லாஹுடைய இந்த திருநாமங்கள் எல்லாம் இதிலே கூறப்படுகிறது. இவற்றை சொல்லி நாம் யாரிடமிருந்து பாதுகாப்பு தேடுகிறோம் என்று சொன்னால், மனித உள்ளங்களில் தீய எண்ணங்களை மறைந்திருந்து மனித உள்ளங்களில் தவறான எண்ணங்களை ஏற்படுத்தக்கூடிய அந்த அல் ஹன்னாசிடமிருந்து, அவன்தான் மனித உள்ளங்களில் வஸ்வாசை ஏற்படுத்துகிறான். இவர்கள் ஜின்களிலும் மனிதர்களிலும் இருக்கிறார்கள். என் அருமையான சகோதரர்களே, அப்ப இந்த இரண்டு அத்தியாயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுவதற்கு பல சந்தர்ப்பங்களை நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள். சூரத்துல் இஹ்லாஸையும் நாம் சேர்த்து ஓதக்கூடிய சந்தர்ப்பங்கள், ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் இந்த மூன்று சூறாக்களை நாம் ஓதுவது. அதே போன்று இரவில் தூங்கச் செல்வதற்கு முன்னால் இந்த மூன்று சூறாக்களையும் ஓதி நமது உள்ளங்கைகளிலே ஓதி இயன்றவரை முழு உடலிலும் மூன்று முறை தடவிக்கொள்வது. அதே போன்று காலையிலும் மாலையிலும் ஓதிக்கொள்வது. அதே போன்று கண்ணேறு கந்திஷ்டியிலிருந்து நாம் எம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக சூரத்துல் ஃபலக், சூரத்துல் நாஸ் ஆகிய அத்தியாயங்களை ஓதிக்கொள்வது. இவ்வாறு இந்த அத்தியாயங்களை நாம் ஓதுவது இருக்கிறதே, இது நமக்கு ஒரு பெரும் பாதுகாப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. இது இரண்டாவது ஆயுதம். இந்த ஆயுதத்தை நானும் நீங்களும் கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த ஆயுதங்கள் எப்போதும் தயாராக இருக்க வேண்டும். உறுதியான நம்பிக்கையோடு நாம் என்ன செய்ய வேண்டும்? இவற்றை கொண்டு அல்லாஹ்விடம் நாம் அந்த ஷைத்தானுடைய தீங்குகளிலிருந்து பாதுகாப்பு தேட வேண்டும். எனவே அன்பிற்குரியவர்களே, இது இரண்டாவது ஆயுதமாக இருந்து கொண்டிருக்கிறது. மூன்றாவது ஆயுதம் என் அருமை சகோதரர்களே, ஆயத்துல் குர்சி. அல் குர்ஆனுடைய மகத்தான மகத்தான வசனம், மகத்துவமிக்க வசனம். ஷைத்தானுக்கு இந்த வசனத்துக்கு முன்னால் அவனுக்கு நிற்கவே முடியாது. அவர் வெருண்டோடுகின்ற வசனமாக இந்த வசனம் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த ஆயுதம் இதில் மூன்றாவது ஆயுதமாக இருந்து கொண்டிருக்கிறது. நாம் இரவில் தூங்கச் செல்லும் போது இதை ஓதுவோமாக இருந்தால் அல்லாஹ் ஒரு மலக்கை பாதுகாப்புக்காக நியமிக்கிறான். காலை வரை ஷைத்தானுக்கு நெருங்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பலமிக்க ஆயுதமாக இது இருந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஃபர்தான தொழுகைக்கு பிறகும் நாம் ஆயத்துல் குர்சியை ஓதுவது, காலையிலும் மாலையிலும் ஓதுவது, இவ்வாறு இந்த ஆயத்துல் குர்சியை நாம் ஓதுவதன் மூலம் நமது மிகப்பெரிய எதிரியான ஷைத்தானுக்கு நெருங்க முடியாத ஒரு பாதுகாப்பு அரணாக ஆயத்துல் குர்சி இருந்து கொண்டிருக்கிறது. நேர்மையான சகோதரர்கள், நம்ம எத்தனை பேர் ஆயத்துல் குர்சியை மரணமிட்டிருக்கிறோம்? எத்தனை பேர் வீடுகள்னா தொங்க போட்டிருக்கிறான். வீடுகளில், வாகனங்கள்ல தொங்குகிறது, வீடுகளில் தொங்குகிறது. ஆனால் எத்தனை பேர் ஆயத்துல் குர்சியை மரணமிட்டிருக்கிறார்கள்? எத்தனை பேர் இதை சரியாக இதை விளங்கி ஓதுகிறார்கள் என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருந்து கொண்டிருக்கிறது. வீடுகளில் தொங்க போடுவதன் மூலம் அங்கு எதுவும் நடைபெறப் போவதில்லை. ஓதுவதன் மூலம் தான் பாதுகாப்பு. இது மூன்றாவது ஆயுதம். அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அல் ஹய்யுல் கய்யூம் லா தஅخுதுஹு சினத்துன் வலா நௌம் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வமா ஃபில் அர்த் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலம் மா பைன ஐதீஹிம் வமா கல்ஃபஹும் வலா யுஹீதூன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷா வசிஅ குர்சியுஹு ஸமாவாதி வல் அர்த் வலா யஊதுஹு ஹிஃப்துஹுமா வஹுவல் அலியுல் அஸீம். அன்பிற்குரியவர்களே, நான்காவது ஆயுதமாக பிஸ்மில்லாஹ் என்ற ஆயுதம். பிஸ்மில்லாஹ் அல்லாஹுடைய அந்த திருநாமம், அல்லாஹுடைய திருப்பெயரால், அல்லாஹுடைய திருநாமத்தால் பிஸ்மில்லாஹ், இது நான்காவது ஆயுதமாக இருந்து கொண்டிருக்கிறது. நாம் இந்த பிஸ்மில்லாஹ் என்று சொல்வது இருக்கிறதே, நாம் எந்த ஒரு நல்ல காரியத்தை ஆரம்பிக்கின்ற போதும், எந்த ஒரு நல்ல காரியத்தை நாம் துவங்குகின்ற போதும் பிஸ்மில்லா என்று சொல்வது அந்த காரியத்தில் அது பரக்கத்தை ஏற்படுத்தும். அதே போன்று ஷைத்தான் நுழைய விடாமல் என்ன செய்துவிடும், தடுத்துவிடும். எனவே அன்பிற்குரிய அருமையான சகோதரர்களே, நாம் பிஸ்மில்லா என்று சொல்வது, வீட்டுக்குள் நாம் செல்கிறோம், கதவை மூடுகின்ற போது பிஸ்மில்லா. அதே போன்று உணவை உட்கொள்ள ஆரம்பிக்கிறோம், பிஸ்மில்லா. இதெல்லாம் ஷைத்தான் நுழைய முடியாத பாதுகாப்பு அரண்கள், அவனுக்கு நுழையவே முடியாத அருமையான சகோதரர்களே. அதே போன்று நாம் என்ன செய்கிறோம், வீட்டிலிருந்து வெளியேறுகின்ற போது பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்று சொல்கிறோம். அதே போன்று கணவன் மனைவியுடைய அந்த இல்லற உறவில் அவர்கள் பிஸ்மில்லா என்று அந்த அல்லாஹுடைய தூதர் கற்றுத்தந்த அந்த துவாவை ஓதுகின்ற போது பிஸ்மில்லா என்பது அதிலே முதலிலே வருகிறது. எனவே இது போன்று பல சந்தர்ப்பங்களில் அல்லாஹுடைய தூதர் இதை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். வீட்டிற்குரிய பாத்திரங்களை நாம் மூடும் போது பிஸ்மில்லா என்று சொல்வது, நமது படுக்கையுடைய விரிப்பை தட்டுகின்ற போது பிஸ்மில்லா என்று சொல்வது, அதே போன்று வாகனம் இடறுகின்ற போது பிஸ்மில்லா என்று சொல்வது, இவ்வாறு அல்லாஹுடைய தூதர் இதை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். இது இதில் நான்காவது ஆயுதமாக இருந்து கொண்டிருக்கிறது. நறுமையான சகோதரர்களே, ஷைத்தானுக்கு என்ன தேவை? இதை சொல்ல விடாமல் தடுக்க வேண்டும். இதை சொல்ல விடாமல் தடுக்க வேண்டும். அதற்குரிய சூழ்ச்சிகளை அவன் செய்வான். எனவே நாம் இதை நினைவில் வைத்து ஓதி வர வேண்டும். இதை நாம் ஒரு ஆயுதமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே இது நான்காவது ஆயுதம். ஐந்தாவது ஆயுதம் என் அருமையான சகோதரர்களே, நாம் சூரத்துல் பகராவை நமது வாழ்வில் ஓதி வருவது. சூரத்துல் பகராவை நமது வாழ்வில் நாம் ஓதி வருவது. முழுமையாக நாம் ஓதி முடிப்பது என்பதல்ல, கொஞ்சம் கொஞ்சமாக நாம் என்ன செய்ய, சூரத்துல் பகராவை ஒவ்வொரு நாளும் ஓதக்கூடிய வளமையை நமது வாழ்வில் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். சூரத்துல் பகராவை ஒரு பக்கமோ ஒரு இரு பக்கங்களோ ஒவ்வொரு நாளும் ஓதி வரக்கூடிய வளமை. இப்ப குர்ஆனை நாம் முழுமையாக ஓதி முடிக்கக்கூடிய ஒரு வளமை இருக்கும். அது போக சூரத்துல் பகராவை நாம் ஓதி வருதல், ஒவ்வொரு நாளும் சூரத்துல் பகராவை நாம் என்ன செய்தல், ஒரு பக்கமோ இரு பக்கமோ நம்மால் முடிந்த அளவில் நாம் ஓதி வருதல். ஏன்? சூரத்துல் பக்கரா என்பது அப்படியான ஒரு பாதுகாப்பு.
எந்த வீட்டில் சூரத்துல் பக்ரா ஓதப்படுகிறதோ அந்த வீட்டிலிருந்து ஷைத்தான் விரண்டு ஓடுகிறான். எனவே நமது பிள்ளைகளுக்கும் இதை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும், பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். சூரத்துல் பக்ராவை ஒவ்வொரு நாளும் வீட்டில் என்ன செய்ய, ஓதி வாருங்கள். ஒரு பக்கமோ இரு பக்கமோ ஓத வேண்டும். எனவே அருமையான சகோதரர்களே, இதில் உங்களுக்கு நான் சொல்கின்ற ஐந்தாவது ஆயுதமாக இருக்கிறது. அதே போன்று ஆறாவது ஆயுதம் தான் பாதுகாப்புக்குரிய சூரத்துல் பக்ராவுடைய இறுதி இரண்டு வசனங்களை ஓதுதல். சூரத்துல் பக்ராவுடைய இறுதி இரண்டு வசனங்கள், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், எவர் சூரத்துல் பக்ராவுடைய இறுதி இரண்டு வசனங்களை இரவில் ஓதுவாரோ அது அவரது அந்த இரவுக்கு போதுமானது. அந்த இரவுக்கே அது போதுமானது என்றால் அந்த வார்த்தை அனைத்தையும் உள்ளடக்கி விடக்கூடிய ஒரு வார்த்தை. அவருக்கு பாதுகாப்பு, எந்த தீங்கும் வராமல் அவருக்கு பாதுகாப்பு, நிம்மதி அனைத்தையும் உள்ளடக்கிவிட்ட ஒரு வார்த்தை அது. கஃபதா என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள். எனவே சூரத்துல் பக்ராவுடைய இறுதி இரண்டு வசனங்களை நாம் இரவிலே ஓதுதல், அது என்ன? அது ஒரு பாதுகாப்பு. ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மிர் ருசுலிஹி வ காலு சமிஅனா வ அத்தஅனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா வுஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத் ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். எனவே நறுமையான சகோதரர்களே, நாம் இதில் பார்க்கக்கூடிய ஆறாவது ஆயுதம் தான் இந்த சூரத்துல் பக்ராவுடைய இறுதி இரண்டு வசனங்களை நாம் இரவில் ஓதுதல். ஏழாவது நறுமை சகோதரர்களே, ஏழாவது ஆயுதம் தான் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இதை நாம் ஒரு நாளைக்கு 100 தடவை இந்த திக்ரை ஓதுதல். ஒரு நாளைக்கு இந்த செய்தி புகாரி முஸ்லிம் போன்ற கிரந்தங்களில் வரக்கூடிய செய்தி. அதாவது யார் இதை ஒரு நாளைக்கு 100 தடவை ஓதுவாரோ அவருக்கு 100 நன்மைகள் எழுதப்பட்டு அவரது 100 பாவங்கள் மன்னிக்கப்பட்டு 10 அடிமைகளை விடுதலை செய்த நன்மை, அதே போன்று அவர் ஓதியதிலிருந்து அவருக்கு மாலை வரை பாதுகாப்பு, அதே போன்று அல்லாஹ்விடத்தில் மிகச் சிறந்ததை கொண்டு வந்தவர். எனவே அதை போன்று அதை விட அதிகமாக ஓதியவரை தவிர. எனவே அந்த அடிப்படையில் நாம் இந்த திக்ரை 100 முறை ஓதுவதற்கு ஒரு 15 நிமிடங்கள் மேக்சிமம் போன ஒரு 15 நிமிடங்கள் தான் நமக்கு தேவைப்படும். இதை நாம் ஓதிக்கொள்வது இருக்கிறதே, இது மிக பெரும் ஒரு பாதுகாப்பு, ஷைத்தானுக்கு நெருங்க முடியாத ஒரு பாதுகாப்பாக இது இருக்கிறது. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். எனவே அருமையான சகோதரர்களே, இதில் நாம் பார்க்கக்கூடிய ஏழாவது ஆயுதம் தான் இந்த ஆயுதம். எட்டாவது அருமையான சகோதரர்களே, எட்டாவது ஆயுதம் தான் என்னவென்றால் அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் ஷர்ரி மா ஹலக் என்று நாம் ஓதக்கூடிய இந்த பிரார்த்தனை. அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் ஷர்ரி மா ஹலக். அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத்தந்த இந்த பிரார்த்தனை அவன் படைத்தவற்றின் தீங்கிலிருந்து அவனது பரிபூர்ணமான வார்த்தைகளை கொண்டு, அல்லாஹ்வுடைய பரிபூர்ணமான வார்த்தைகளை கொண்டு அவனிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். எனவே அவன் படைத்தவற்றின் தீங்கில் இருந்தென்று பொதுவாக வரக்கூடிய இந்த வார்த்தை. அருமையான சகோதரர்களே, அந்த அடிப்படையில நாம் இதை ஓதுவது அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் ஷர்ரி மா ஹலக். அதே போன்று குர்ஆனில் நீங்கள் மற்றும் ஒரு துஆவை பார்க்கலாம். ரப்பி அஊது பிக மின் ஹமஸாத்தி ஷயாத்தீன் வ அஊது பிக ரப்பி அன் யஹ்துரூன் என்ற அந்த துஆ. அதே போன்று பயங்கரமான கனவுகளை காணுகின்ற போது அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் கதபிஹி வ இகாபிஹி வ ஷர்ரி இபாதிஹி வ மின் ஹமஸாத்தி ஷயாத்தீன் வ அன் யஹ்துரூன் என்று ஒருவர் ஓதிக்கொள்வது. இவ்வாறாக அல்லாஹுடைய தூதர் கற்றுத்தந்த இந்த துஆ. அதே போன்று அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்மா மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மா வ மின் குல்லி ஐனின் லாம்மா. இது போன்ற இந்த பிரார்த்தனை ஹதீஸ் ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்களில் வந்த இவ்வாறான துஆக்கள், ஷைத்தானிலிருந்து பாதுகாப்பு தேட வேண்டிய இவ்வாறான பிரார்த்தனைகளை நாம் என்ன செய்தல், ஓதி வருதல். அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்மா, அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்மத்தி மின் ஷர்ரி மா ஹலக் என்று வரக்கூடிய வார்த்தைகள் இருக்கின்றனவே, இது பொறுத்தவரையில மாலை நேரத்தில் நாம் ஓதிக்கொள்ளுதல், மாலை நேரத்தில் நாம் ஓதிக்கொள்ளுதல். இதை நாம் ஒரு பிரயாணத்திலே செல்கிறோம், ஒரு இடத்தில் இறங்குகின்ற போதும் இதை நாம் ஓதிக்கொள்வதற்கு நபி அவர்கள் கற்றுத்தருகிறார்கள். எனவே இவ்வாறாக அல்லாஹுடைய தூதர் கற்றுத்தந்த இந்த பிரார்த்தனையை நாம் என்ன செய்ய வேண்டும், இதை பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். இது நாம் இதில் பார்க்கக்கூடிய எட்டாவது விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று என் அருமையான சகோதரர்களே, இதில் நாம் பார்க்கக்கூடிய ஒன்பதாவது விடயம் என்னவென்று சொன்னால், ஒன்பதாவது விடயத்தை பொறுத்தவரையில் இது நமது உறுப்புகளை நாம் பாதுகாத்துக் கொள்கின்ற ஒரு விடயம். என்ன? நமது கண்களை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், நமது காதுகளை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், நமது நாவை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று அதிகமாக உணவு எடுத்தல், அதிகமாக உணவை உட்கொள்ளுதல் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், தவிர்த்துக் கொள்ள வேண்டும். தேவையான அளவோடு உணவை எடுத்துக் கொள்ளுதல். அதே போன்று பிறரோடு தேவையற்ற விதத்தில் அதிகமாக நாம் கலந்திருக்க கூடாது.
பிறரோடு நாம் என்ன செய்கிறது? பிறரோடு நாம் இருத்தல், உட்காருதல், பேசுதல் என்பதெல்லாம் அளவோடு இருக்க வேண்டும். அது அளவை விட அது அதிகரித்து விடக்கூடாது. அதிகம் நாம் என்ன செய்யக்கூடாது? தூங்கக்கூடாது. இதெல்லாம் என்ன செய்யும்? ஷைத்தான் நுழைகின்ற வாயில்கள், ஷைத்தான் நுழைகின்ற வாயில்கள். அப்ப இதிலெல்லாம் நாம் என்ன செய்யணும்? ஒரு கட்டுப்பாட்டை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். நாம் இதிலெல்லாம் ஒரு கட்டுப்பாட்டை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதிகமாக நாம் உணவை உட்கொள்ளும் போது அது என்ன செய்யும்? உடல்ல ஒரு சோம்பேறித்தனத்தை, அசதியை ஏற்படுத்தும். அது இபாதத்துக்கு இடையூறாக இருக்கும். அதே போன்று அது அதிகமான தூக்கத்தை கொண்டு வரும். அது ஃபஜ்ரை கூட இல்லாமலாக்கிவிடும். எனவே அதே போன்று நமது உடல் உறுப்புகள் பாவங்களில் ஈடுபடுகின்ற போது அது ஷைத்தான் நுழைவதற்குரிய வாயிலாக இருக்கின்றது. எனவே அந்த வாயில்கள் ஊடாக ஷைத்தான் நுழைவிடாமல் நாம் தடுத்து கொள்ள வேண்டும் என்பது இது ஒரு முக்கியமான ஆயுதம். இந்த ஆயுதத்தை நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் பயன்படுத்த வேண்டும். நமது உடல் உறுப்புகளை நாம் என்ன செய்ய வேண்டும்? பாவங்களிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இப்ப நாங்கள் துவாக்கள்ல பார்க்கிறோமா இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதரிடம் ஒருவர் வந்து கேட்கிறார், அல்லாஹ்விடத்தில் ஒரு பிரார்த்தனையை கற்றுத்தருமாறு சொல்கின்ற போது அல்லாஹ்வுடைய தூதரை கற்றுக் கொடுக்குறாங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஷர்ரி சம்இ வ மின் ஷர்ரி பஸரி வ மின் ஷர்ரி லிசானி வ மின் ஷர்ரி மனியி என்று கற்றுக் கொடுக்குறான். இப்ப யா அல்லாஹ், நான் உன்னிடம் எனது செவிகளுடைய தீங்கை விட்டும், எனது பார்வையுடைய தீங்கை விட்டும், எனது நாவின் தீங்கை விட்டும், எனது மறை உறுப்பின் தீங்கை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுக் கொடுத்தார்கள். எனவே நறுமை நமது உடல் உறுப்புகளை நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் பேணிக் கொள்ள வேண்டும், பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து 10வது விடயம்தான், 10வது ஆயுதம் தான் அல்லாஹுவை அதிகம் திக்ரு செய்தல். திக்ர் என்ற ஆயுதம் இது எந்த அளவுக்கு ஹதீஸ் திர்மிதியில வருகிறது என்றால், அதாவது ஒரு பாதுகாப்பு கோட்டை, எதிரிகள் ஒருவனை விரட்டி வருகின்ற போது அவன் ஒரு பாதுகாப்பு கோட்டைக்குள் நுழைந்து விடுகிறான். எதிரிகளால் என்ன செய்ய முடியாது? அந்த பாதுகாப்பு கோட்டைக்குள் நுழைய முடியாது. அதுபோன்றுதான் திக்ர் என்பது ஒரு அடியானை ஷைத்தானிலிருந்து பாதுகாக்கக்கூடியது. அந்த ஒரு பாதுகாப்பு கோட்டை தான் திக்ருல்லாஹ், அல்லாஹுவை நினைவு கூறுதல். அறிஞர்கள் என்ன சொல்வார்கள்? அதாவது திக்ருல்லாஹ் என்பது இருக்கிறதே, அது Dawa, அது நிவாரணி. அல்லாஹுவை நினைவு கூறுதல் என்பது என்ன? நிவாரணி. அதே போன்று மனிதர்கள் நினைவு கூறுதல் என்பது அது நோயாகத்தான் இருக்கிறது என்று சொல்வார்கள். என் அருமையான சகோதரர்களே, அல்லாஹுவை நாம் திக்ரு செய்தல், நமது உள்ளம், நமது சிந்தனை, நமது நாவு இப்படி அல்லாஹுடைய திக்ரில் இருக்கின்ற போது ஷைத்தானுக்கு நுழைய முடியாது. ஷைத்தானுக்கு நுழைய முடியாது. ஏன்? அப்ப உள்ளம் அங்கு உயிரோட்டமாக இருக்கிறது, இறை நினைவோடு இருக்கிறது, அங்கு ஷைத்தானுக்கு நுழைவதற்கு வாய்ப்பில்லை. எனவே அறிஞர்கள் சொல்வார்கள், நீங்கள் அல்லாஹுவை திக்ரு செய்யக்கூடிய ஒருவர்கள்ல இருக்க வேண்டுமென்றால் முதல்ல இவற்றை கடைபிடித்து வாருங்கள். என்ன? காலையில் ஓத வேண்டிய திக்ருகள், மாலையில் ஓத வேண்டிய திக்ருகள், ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு ஓத வேண்டிய திக்ருகள், இரவில் தூங்கச் செல்வதற்கு முன்னர் ஓத வேண்டிய திக்ருகள், இதிலெல்லாம் கவனம் எடுக்க வேண்டும் நாம். அதே போன்று ஏனைய ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நபி அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த திக்ருகள், சுபஹானல்லாஹ், இந்த திக்ருகள் ஒவ்வொன்றும் என்ன செய்யும்? நம்மை இந்த ஷைத்தானிலிருந்து காக்கக்கூடியவைகள், நம்மை காக்கக்கூடியவைகள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் நாம் திக்ர், அல்லாஹ் இறை நினைவோடு நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் எவ்வளவு திக்ருகளை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். சொல்கிறார்கள், சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். இது அல்லாஹ்வுக்கு மிக விருப்பத்துக்குரிய நான்கு வார்த்தைகள். அவர்கள் சொல்கிறார்கள், சூரியன் எதன் மீதெல்லாம் உதிக்கிறதோ அதை விட எனக்கு மிக விருப்பமான வார்த்தைகள் என்று சொல்கிறார்கள் இந்த திக்ர். அதே போன்று சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்ற திக்ர், இது எவ்வளவு சிறப்பான திக்ர், இதனுடைய எத்தனை சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதே போன்று சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அஸீம், லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இப்படி அல்லாஹுடைய தூதர் நமக்கு கற்றுத்தந்த திக்ர்கள் இருக்கின்றன. இவற்றை நாம் என்ன செய்வது? ஓதி வருவது. ஒவ்வொரு சந்தர்ப்பங்களில் ஓதுவதற்கு அல்லாஹுடைய தூதர் கற்றுத்தந்த பிரார்த்தனைகள் இருக்கின்றன, அவற்றை நாம் ஓதி வருவது. இவ்வாறாக என் அருமை சகோதரர்களே, இந்த 10 ஆயுதங்களும் மிக பலமான ஆயுதங்கள். நமது மிகப்பெரிய எதிரியான மனிதனின் பகிரங்க விரோதியான ஷைத்தானை வீழ்த்துவதற்குரிய ஆயுதங்கள். இவற்றை நாம் பலமாக என்ன செய்ய வேண்டும்? நமது வாழ்வில் பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். அதற்கு அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் பாலிப்பானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.